போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து தேர்வர்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம tnpsc சிலபஸ்ல உள்ள யூனிட் 4 இந்திய ஆட்சியல்ல முதல் பாடப்பகுதியான இந்திய அரசியலமைப்பு அந்த பாடம் தான் பார்க்க போறோம். இந்திய அரசியலமைப்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு முதல்ல எதுக்கு தேவைப்படுகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஒரு நாட்டினுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களினுடைய அடிப்படை அதிகாரம், அடிப்படை உரிமைகள், அவங்களுடைய கடமைகள், அவங்க சட்ட ரீதியாக தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமைகள், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய கட்டமைப்பு என்ன, அதனுடைய கொள்கைகள் என்ன, மதம் சார்ந்த கொள்கைகள் என்ன, இதை பற்றி சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் எதுல இருக்கும் அப்படின்னா இந்திய அரசியலமைப்புல இருக்கும். இப்படிப்பட்ட இந்திய அரசியலமைப்பு நம்ம இந்தியாவுல எப்படி உருவானது அப்படின்ற அந்த வரலாற்று பின்னணியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பண்டைய இந்திய காலகட்டங்கள்ல பார்க்கும்போது சிந்துவெளி நாகரிகங்கள்ல இருந்து மக்களை நிர்வாகம் செய்வதற்கான ஒரு நிர்வாக குழு இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருந்திருப்போம். அப்ப அதுல இருந்து இந்திய அரசியலமைப்புக்கான ஆரம்ப காலகட்டம் அப்படின்றது தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனை தொடர்ந்து வந்தவர்கள் தான் ஆரியர்கள். ஆரியர்கள் காலகட்டத்துல ஸ்மிருதிகள் உருவாக்கப்பட்டது. இந்த ஸ்மிருதிகளை மையமாக கொண்டு ராஜபுத்திரர்களும் குப்தர்கள் காலகட்டங்களையும் ஆட்சி செஞ்சாங்க. மௌரியர்கள் காலகட்டத்துல பார்க்கும்போது அர்த்த சாஸ்திரத்தை பயன்படுத்தினார்கள். இந்த செய்திகள் எல்லாமே நம்ம படிச்சிருந்திருப்போம். அதற்கடுத்து பார்க்கும்போது அரேபிய படையெடுப்புகள் நடக்கும். டெல்லி சுல்தானியம் நிறுவப்படுகிறது. அதுலதான் அலாவுதீன் கில்ஜி என்பவர் ஆட்சியாளராக வருகிறார். இவர் ஆட்சி செய்யும் போது நிறைய சட்ட திருத்தங்களை கொண்டு வருவார். நம்ம தாக் என்ற சட்டங்கள் பார்த்துருப்போம், ஒற்றர்களை நியமிக்கக்கூடிய முறைகளா பார்த்துருப்போம், வீரர்களுக்கு வந்து முதன் முதலாக ஊதியமாக பணமா வந்து கொடுத்தாரு அப்படின்ற செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி நிறைய சட்டங்களை கொண்டு வராரு. இந்த சட்டங்களை எல்லாத்தையும் தொகுத்து துக்ளக் ஆட்சி காலகட்டங்கள்ல ஒரு சட்ட தொகுப்பு வெளியிடப்பட்டது. ஃபெரோஷா துக்ளக் என்பவர் அந்த சட்டங்கள் எல்லாத்துக்கும் பைக்கா இ ஃபெரோஷாகி என்ற பெயரிடுறார். பைக்கா இ ஃபெரோஷாகி என்ற பெயர் வைத்து அந்த சட்ட தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டார். சரிங்களா? அவரை தொடர்ந்து முகலாயர்கள் ஆட்சி காலகட்டங்கள்ல அவுரங்கசீப் என்பவர் என்ன செய்யறார் அப்படின்னா பட்வா இ ஆலம்கீர் என்ற சட்ட தொகுப்பை வெளியிடுறார். பட்வா இ ஆலம்கீர் என்ற சட்ட தொகுப்பை வெளியிடுகிறார். இந்த மாதிரி இடைக்கால கட்டங்களில் நிறைய வரலாற்று ஆவணங்கள் நமக்கு கிடைக்கிறது. எதை பற்றி? சட்ட தொகுப்புகளை பற்றி ஆவணங்கள் கிடைக்கிறது. அப்ப இடைக்கால கட்டம் இறுதியில என்ன நடக்கும் அப்படின்னா ஐரோப்பியர்கள் வருகை. நம்ம டெல்லி சுல்தானியர்கள் ஆட்சி காலகட்டங்களில் ஐரோப்பியர்கள் வந்து வருகை ஆரம்பிச்சிருவாங்க. அவர்கள் காலகட்டத்துல எப்படி இருந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல யார் வந்திருப்பா? 1498 போர்ச்சுகீசியர்கள் வருகிறார்கள். போர்ச்சுகீசியரை தொடர்ந்து யார் வரா? 1602 டச்சுக்காரர்கள் வருகிறார். டச்சை தொடர்ந்து யார் வரா அப்படின்னா 1600ல டிசம்பர் 31ஆம் நாள் உருவாக்கப்பட்ட ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஜஹாங்கீரோட ஆட்சி காலகட்டத்தில் 1613ல முதல் வர்த்தக மையத்தை சூரத்துல நிறுவுறாங்க. இவங்களை தொடர்ந்து யார் வராங்கன்னு சொல்லி பார்க்கும்போது 1616ல டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வரும். டேனிஷை தொடர்ந்து 1664ல பிரெஞ்சுக்காரர்கள் வருகிறார்கள். இந்த மாதிரி நிறைய ஐரோப்பிய குடியேற்றங்கள் நடைபெறுகிறது. இப்படி நிறைய பேர் வந்தாலும் நிறைய பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்தாலும் கூட இந்த இறுதி போட்டில யார் ஜெயிக்கிறா அப்படின்னா ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் தான் ஜெயிக்கிறாங்க. வணிக போட்டியில் யார் ஜெயிக்கிறா? ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் ஜெயிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க, நிறைய கோட்டைகளை கட்டுறாங்க. என்னென்ன கோட்டைகள் ஆங்கிலேயர்கள் கட்டினாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது 1639ல ஜார்ஜ் கோட்டையை கட்டுறாங்க. சந்திரகிரி மன்னர் கிட்ட இருந்து சென்னை மாகாணத்தையும், அதற்கு முன்னாடியே சென்னையில ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதாவது எழும்பூருக்கு இடைப்பட்ட பகுதிகளை யார்கிட்ட இருந்து வாங்குவாங்க? தமர்லா வெங்கடபதி என்பவர்கிட்ட இருந்தும், அதற்கு பின்னர் சென்னை மாகாணத்தை வந்து சந்திரகிரி மன்னர் ஆட்சி காலகட்டங்களில் பெரிய நிலப்பரப்பையும் வாங்கி முதன் முதல்ல ஒரு கோட்டை கட்டுறாங்க. அதுதான் ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஆண்டு? 1639. அதுக்கடுத்து பார்க்கும்போது 1668ல பம்பாய் மாகாணம் அப்படின்றது உருவாக்கப்படுகிறது. பம்பாய் மாகாணத்தை யார்கிட்ட வாங்குவாங்க? இரண்டாம் சார்லஸ் என்பவரிடமிருந்து குத்தகைக்காக வாங்குறாங்க பம்பாய் மாகாணத்தை. இதை தொடர்ந்து என்ன பண்றாங்க? 1690ல கல்கத்தா என்ற நகரத்தை உருவாக்குகிறார்கள். 1690. அப்ப சென்னை, பம்பாய் மற்றும் கல்கத்தா போன்ற பகுதிகளில் வணிக மையங்களை நிறுவி அதன் தொடர்ச்சியாக நகரங்கள் அப்படின்றது உருவாக்கப்படுகிறது. இந்த மாதிரி நிறைய நகரங்களும் நிறைய வணிக மையங்களையும் தொடர்ச்சியாக ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் நிறுவிக்கொண்டே வருகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த வணிக ரீதியான போட்டி போராக மாறுகிறது. அப்படி உருவான போர் தான் கர்நாடக போர்கள். இந்த கர்நாடக போர்ல யார் ஜெயிப்பா அப்படின்னா ஆங்கிலேயர்கள் தான் வெற்றி பெறுகிறார்கள். இந்த வெற்றியை தொடர்ந்து என்ன பண்றாங்க? வணிகம் சார்ந்த உரிமைகளை முழுவதுமாக யார் கையில போயிருது அப்படின்னா ஆங்கிலேயர்கள் கைகள்ல போகிறது. இப்ப இந்த போர் நடந்துட்டு இருக்கும் போது நமக்கு இந்த பக்கம் இன்னொரு போர் நடக்கும். அந்த போரினுடைய பொருளாதாரத்தை வைத்துதான் மூன்றாம் கர்நாடக போர்லயே அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஊக்க சக்தி அப்படின்றது கிடைச்சிருக்கும். என்ன போர்னு சொல்லி பார்க்கும்போது முகலாயர்கள் வீழ்ச்சி அப்படின்றது நடைபெறுது. முகலாயர்களோட வீழ்ச்சியை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வங்காளத்துல ஒருத்தர் தன்னை சுதந்திரமானவராக அறிவித்துக் கொள்கிறார். அவர் தான் யார் அப்படின்னா அலிவர்தி கான். இந்த அலிவர்தி கானுடைய மகன் தான் சிராஜுத் தௌலா என்பவர். சரிங்களா? சிராஜுத் தௌலா. இந்த சிராஜுத் தௌலா மன்னரானதுக்கு அப்புறம் இந்த ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் தொடர்ச்சியா கோட்டைகள் கட்டுவதை என்ன சொல்றாரு? கண்டிக்கிறார். அந்த கண்டிப்பு என்ன ஆகுது அப்படின்னா இருட்டறை துயர சம்பவம் நடைபெறுது 1756ல. அதை தொடர்ந்து என்ன பண்றாங்க? 1757ல ஆங்கிலேயர்களுக்கும் சிராஜுத்தௌலாக்கும் இடைப்பட்ட ஒரு போர் ஏற்படுது. அதை தான் நம்ம பிளாசி போர் அப்படின்னு சொல்லுவோம். 1757 நடைபெற்ற பிளாசி போர். இந்த பிளாசி போர் நடைபெறும் போது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வணிக உரிமை அப்படின்றது எங்க கிடைக்குது? வங்காளத்துல முழுவதுமாக கிடைக்கிறது.
இந்த இடத்துல
வந்துட்டு வணிகம் ரீதியான ஒரு மிக பெரும் செல்வாக்கு இந்த பிளாசி போர்ல கிடைக்கிறது. அந்த பிளாசி போரின் காரணமாக இரட்டை ஆட்சி என்பது உருவாக்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த உரிமைகள் எல்லாமே மன்னர் கையிலையும், வணிகம் சார்ந்த உரிமைகள் எல்லாமே ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிகளோட கைகளிலும் இருக்கும். இந்த இரட்டை ஆட்சியை கொண்டு வந்தவர் யாரு? ராபர்ட் கிளைவ் என்பவர் கொண்டு வந்திருப்பாரு. இதை தொடர்ந்து மீர் ஜாபர் என்பவரை அரியணையில அமர வைப்பாங்க. அவரையும் பதவியிலிருந்து நீக்கம் செய்து மீர் காசிம் என்பவரை அரியணையில அமர வைக்கிறாங்க. மீர் காசிம் வந்த உடனே 3 நிலப்பகுதிகளை யாருக்கு கொடுக்குறாரு? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சுங்க வரிகள், தஸ்தக் என்று அழைக்கக்கூடிய சுங்க வரிகளை தவறாக பயன்படுத்தியதற்காக மீர் காசிம் என்பவர் ஆங்கிலேயர் மீது படையெடுத்து செல்கிறார். அதை தான் நம்ம 1764 பக்சார் போர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பக்சார் போர்லையும் யார் ஜெயிச்சிருவா அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஜெயிச்சிருது. இந்த பக்சார் போரை தொடர்ந்து 1765 அலகாபாத் உடன்படிக்கை அப்படின்றது நடைபெறுது. இந்த அலகாபாத் உடன்படிக்கையின் கீழே தான் வணிக உரிமை பிளஸ் வரி வசூலிக்கக்கூடிய உரிமை, அதை தான் நம்ம திவானி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திவானி ரைட்ஸ் எப்போ கிடைக்குது? பக்சார் போர்ல தான் அவங்களுக்கு கிடைக்குது. முதல்ல பார்க்கும்போது வணிக உரிமை அப்படின்றது முழுவதுமாக மொனார்கி, அதாவது ஒற்றைத்தன்மை கொண்ட ஒரு ஆளுமை யார் கையில இருந்திருக்கும்? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிகள்ல இருந்திருக்கும் பிளாசி போறப்ப. இந்த வணிக உரிமை என்னவா மாறுது? வரி வசூலிக்கக்கூடிய உரிமையாக மாறுகிறது. எந்த போர்ல? 1764 பக்சார் போறப்ப. இந்த பக்சார் போரின் முடிவில் தான் அலகாபாத் உடன்படிக்கை 1765 நடக்குது. அதை தொடர்ந்து பார்க்கும்போது இந்த போரின் மூலமாக கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வங்களை மூன்றாவது கர்நாடக போர்ல கிடைக்கிறது, பயன்படுத்துறாங்க. எந்த போர்ல கிடைச்ச செல்வங்களை? 1764 பக்சார் போர்ல கிடைச்ச செல்வங்களை மூன்றாவது கர்நாடக போர்கள்ல பயன்படுத்துறாங்க. இருந்த போதிலும் அவங்களுக்கு அந்த போருக்கான ஒரு பொருளாதார நிதி அப்படின்றது பத்தலை. ஏன்னா அதுக்கு முன்னாடி 2 கர்நாடக போர்கள் நடந்திருக்கும், பிளாசி போர் நடந்திருக்கும். இந்த போர்களுக்காக நிறைய நிதி எங்க இருந்து வாங்குறாங்க அப்படின்னா இங்கிலாந்து கிட்ட இருந்து வாங்குறாங்க. வணிகம் செய்வதற்காக வந்தவர்கள் போர் செய்து அந்த போருக்கான பொருளாதார நிதியை அவங்களுடைய நாட்டுக்கிட்ட இருந்தே வாங்குறாங்க, இங்கிலாந்திடமிருந்தே வாங்குறாங்க. அப்ப நிறைய நிதிகளை வாங்குறாங்க. இந்த நிதியை அவங்களால கட்ட முடியல, போருக்கான நிதி வாங்குறாங்க, கட்ட முடியல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய ஊழல் சார்ந்த ஆட்சிகள் தொடங்குது, நிறைய மக்களை சுரண்டுகிறார்கள், நிறைய வரி விதிப்பு போடுறாங்க, ஒரு தடையற்ற வணிகம் லாசிஸ்வர் என்ற முறையெல்லாம் பயன்படுத்துறாங்க.
இந்த மாதிரி நிறைய பொருளாதார சுரண்டல் முறைகளை கடைபிடித்ததால் இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை வந்து ஒரு நடவடிக்கை சார்ந்த ஒரு ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுக்காக முதன் முதல்ல இங்கிலாந்து பாராளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் ஒழுங்குமுறை சட்டம் 1773. நிறைய இந்த மாதிரி பொருளாதார சுரண்டல் செய்யறாங்க. இருந்தபோது அவங்களுக்கு என்ன பண்ண முடியல, அந்த கடன், அந்த வாங்கின கடனை கட்ட முடியல அப்படின்றதுனால கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் ஒழுங்குமுறை சட்டம். அதன் மூலமாக நிரந்தரமாக வந்து கிழக்கிந்திய கம்பெனி ஆண்டுதோறும் 6% வந்து யாருக்கு கொடுத்துடணும், கிழக்கிந்திய கம்பெனி வந்து இவங்களுக்கு கொடுத்துடணும், இங்கிலாந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்து கொடுத்துடணும். இந்த மாதிரியான நிறைய செய்திகளை முன்வைத்து ஒழுங்குமுறை சட்டம் என்பது இயற்றப்படுகிறது. அந்த ஒழுங்குமுறை சட்டம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? முதன் முதல்ல கொண்டு வரப்பட்ட சட்டம் ஒழுங்குமுறை சட்டம் 1773 அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலமாக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் மீது முதன் முதலாக ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டு அதனுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தினார்கள் ஆங்கிலேய பாராளுமன்றம். சரிங்களா? இப்போ என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். முதன் முதல்ல இந்த சட்டத்தை யார் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது இங்கிலாந்தினுடைய பிரதமரான நார்த் பிரபு என்பவர் தான் கொண்டு வந்திருப்பாரு. அது வரைக்கும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை மேற்பார்வை செய்பவர் யார் அப்படின்னா மன்னராக தான் இருப்பாரு. முதலாக இந்த சட்டத்தின் மூலம் பாராளுமன்றத்திற்கு அந்த அதிகாரம் வந்து செல்கிறது. சரிங்களா? இங்கிலாந்து பாராளுமன்றம் தான் இப்ப அந்த வணிக குழுவினுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கடுத்து இயக்குனர் குழு, நம்ம முன்னாடியே பார்த்தோம், மொத்தம் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல 24 பேர் இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோமா. இந்த இயக்குனர் குழுவினுடைய உறுப்பினர்களுடைய பதவி காலகட்டத்தை ஒரு ஆண்டுல இருந்து 4 ஆண்டுகளாக மாற்றுகிறார்கள். இயக்குனர் குழுவில் உள்ள உறுப்பினர்களுடைய பதவி காலத்தை ஓராண்டுல இருந்து 4 ஆண்டுகளாக மாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆண்டுக்கு 4ல ஒரு பங்கு இயக்குனர் குழுவில் உள்ள உறுப்பினர்களை வெளியேற்றம் செய்து புதிய உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார்கள். இப்படி வெளியேற்றப்பட்டவர்கள் மறுபடியும் மறு நியமனம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது நம்ம 3 மாகாணங்கள் இந்தியாவை பொறுத்த அளவுக்கு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில இருந்ததுன்னு சொல்லி பார்த்தோம். என்னென்ன? சென்னை, மதராஸ், அப்புறம் பம்பாய், 3 மாகாணங்கள் இருந்தது. இதுல வங்காளத்தை மையமாக கொண்டு ஒரு ஆளுநரை நியமிக்கிறாங்க. அவருக்கு அதுவரை வங்காள ஆளுநர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர் வங்காள கவர்னர் ஜெனரல் என்று அழைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு கீழே தான் மதராஸ் மற்றும் பம்பாய் மாகாண ஆளுநர்கள் செயல்பட வேண்டும் அப்படின்றத எதுல சொல்றாங்க? ஒழுங்குமுறை சட்டத்துல சொல்றாங்க. அப்படி முதன் முதல்ல வங்காள ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் தான் வாரன் ஹேஸ்டிங்ஸ். சரிங்களா? முதன் முதல்ல வங்காள ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் வாரன் ஹேஸ்டிங்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த வங்காள ஆளுநருக்கு உதவி செய்வதற்காக 4 உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆலோசனை குழு உருவாக்கப்படுகிறது. சரிங்களா? ஒரு 4 பேரை கொண்ட ஒரு ஆலோசனை குழு உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஏதோ ஒரு திட்டத்தையோ அல்லது ஒரு செயல்முறையோ கொண்டு வராங்க அப்படின்னா அதுல கருத்து வேறுபாடு ஏற்படுது. யாருக்கு யாருக்கும்? ஆலோசனை குழுக்கும் ஆளுநருக்கும். அதாவது பம்பாய் ஆளுநராக இருக்கலாம், இல்லைன்னா சென்னை மாகாண ஆளுநராக இருக்கலாம். இவங்க யாரோ ஒருத்தருக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுது, இல்லை இதுக்கு நான் ஒத்து வர மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ஓட்டெடுப்பு மூலமாக என்ன பண்றாங்க, அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு குறைபாடுள்ள முறையாகவே பார்க்கப்படுகிறது. என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கடுத்து வில்லியம் கோட்டையில ஒரு உச்ச நீதிமன்றத்தை நிறுவுறாங்க. 1774 கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில ஒரு உச்ச நீதிமன்றத்தை நிறுவுறாங்க. அதுல ஒரு தலைமை நீதிபதியும் 3 துணை நீதிபதிகளையும் நியமிக்கிறாங்க. முதன் முதல்ல அப்படி தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றவர் தான் எலிஜா இம்பே என்பவர்கள். சரிங்களா, எலிஜா இம்பே என்பவர் பதவி பொறுப்பேற்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த சட்டத்தின் மூலமாக கம்பெனி ஊழியர்கள் வாங்கக்கூடிய லஞ்சத்தை வந்து ஒழிக்கிறார்கள். அதாவது தவறுதலாகவோ இல்லை வேண்டுமென்றே கூட லஞ்சம் வசூலித்தால் அவர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற சட்டத்தை ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலமாக கொண்டு வரப்படுகிறது. இந்த சட்டத்தினுடைய குறைபாடுகளா என்னென்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, தலைமை ஆளுநர் தான் ஒரு மிகப்பெரிய அதிகாரம் உள்ளவர் அப்படின்றத சொன்னாலும் கூட அவருக்கான அதிகார வரம்பு என்ன அப்படின்றத தெளிவா சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. ஆலோசனை குழுக்கள் கிட்ட தான் அதிகமான அதிகாரம் இருந்திருக்கிறது அப்படின்றத சொல்றாங்க. என்ன காரணம்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம முன்னாடியே சொன்னோம், ஓட்டெடுப்பு மூலமாக அவங்களுடைய என்ன தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஓட்டெடுப்பு நடக்கப்படும். இப்போ வந்து ஏதோ ஒரு சட்டம் கொண்டு வராங்க, ஒரு நிலவரி சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா இப்ப தலைமை ஆளுநர் ஒரு கருத்து சொல்றாரு, துணைநிலை ஆளுநர்களும் என்ன சொல்றாங்க, அவருடைய கருத்துக்கு உடன்படுறாங்க. தலைமை ஆளுநர் மற்றும் துணைநிலை ஆளுநர் வந்து கருத்துக்கு உடன்படுறாங்க. ஆனா இந்த ஆலோசனை குழு இருக்காங்கல்ல, அவங்க ஒரு மாறுபட்ட கருத்தை வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல ஆளுநர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க, 3 பேர் இருக்காங்க. அதுல ஓட்டெடுப்புக்கு வாக்கு யாருக்கு இருக்கும் அப்படின்னா கவர்னர் ஜெனரல், வங்காள கவர்னர் ஜெனரலுக்கு மட்டும்தான் அந்த வாக்குக்கான வாக்குன்றது இருக்கும். வங்காள கவர்னர் ஜெனரல் தான் வாக்கு இருக்கும். அந்த வாக்கு மூலமா அவரை ஓட்டு செலுத்துறாரு அப்படின்னா யார் கையில் அதிகமான ஓட்டு இருக்கும்? ஆலோசனை குழுக்களினுடைய கைகளில் தான் அதிகமான ஓட்டு இருக்கும். 4 பேர் இருப்பாங்க. அப்ப 4 பேர் ஒரு இடத்துல ஒன்னா சேர்ந்து ஓட்டு போடுறாங்க. இங்க பதிலுக்கு ஆப்போசிட்ல யார் இருக்கா? ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. அப்ப யாருடைய கை ஓங்கி இருக்கும்? ஆலோசனை குழுக்களினுடைய கைகள் தான் ஓங்கி இருக்கும். இதன் மூலமாக உச்சபட்ச அதிகாரம் என்பது ஆலோசனை குழுக்களினுடைய கைகள்ல தான் இருந்தது அப்படின்றத சொல்றாங்க. நீதிபதிகள் வந்து நியமனம் செஞ்சாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஒரு தலைமை நீதிபதி, 3 துணைநிலை நீதிபதிகளை நியமனம் செய்தார்கள். அந்த நீதிபதிகளுடைய அதிகாரத்தை பற்றி தெளிவான ஒரு வரையறையின்மை வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா, தெளிவான ஒரு வரையறை கொடுக்கல அப்படின்றத சொல்றாங்க. இதுதான் ஒழுங்குமுறை சட்டம் 1773. ஓகேங்களா. ஒழுங்குமுறை சட்டத்தில் ஏற்பட்ட குறைகளை தீர்ப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் பிட் இந்திய சட்டம். 1784 கொண்டு வந்திருப்பாங்க. இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா இங்கிலாந்தினுடைய பிரதமரான பிட் என்பவர் தான் கொண்டு வந்திருப்பாரு. சரிங்களா, பிட் இந்திய சட்டம். இந்த சட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா ஆலோசனை குழுவினுடைய அதிகாரம் அப்படின்றது அப்ப அதிகமா இருந்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அந்த ஆலோசனை குழுவினுடைய அதிகாரத்தை குறைப்பதற்காக அந்த உறுப்பினர்களோட எண்ணிக்கையை 4லிருந்து 3ஆக மாற்றுகிறார்கள். அது மட்டும் இல்லாம 6 நபர்களை கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் ஒன்றை உருவாக்குகிறார்கள். இந்த கட்டுப்பாட்டு வாரியம் என்ன செய்யும் அப்படின்னா அரசியல் ரீதியான கடமைகளை கட்டுப்பாட்டு வாரியம் செய்யும். சரிங்களா? அதே சமயத்துல ஆலோசனை குழு வணிகம் சார்ந்த நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும். சரிங்களா? இரண்டு அதிகாரத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஆலோசனை குழு அப்படின்றது வணிகம் சார்ந்த நடவடிக்கைகளை பார்த்துக்குங்க, அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை கட்டுப்பாட்டு வாரியம் வந்து பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு தான் பிரிச்சுட்டாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருந்த பகுதிகளை முதன் முதல்ல பிரிட்டிஷ் இந்திய பகுதிகள் அப்படின்னு சொல்லி எந்த சட்டத்துல குறிப்பிடுவாங்க அப்படின்னா பிட் இந்திய சட்டத்துல தான் முதன் முதலாக குறிப்பிடுகிறார்கள். அதுக்கடுத்து இந்த பிட் இந்திய சட்டம் இப்படி என்னதான் ஆலோசனை குழுவினுடைய எண்ணிக்கையை குறைத்தாலும் கூட 3 நபர்கள் இருக்காங்க. அப்ப வாக்கெடுப்பு நடக்கும்போது கண்டிப்பா 3 நபர்களை கொண்ட ஆலோசனை குழு தான் இன்னும் அந்த அதிகாரம் அப்படின்றது குறையல அப்படின்றத சொல்றாங்க. அதனுடைய குறைபாடுகளாக ஆலோசனை குழுவினுடைய அதிகாரம் குறையவில்லை அப்படின்றத சொல்றாங்க. இந்த சட்டத்தை திருத்தி கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் பிட் இந்திய திருத்த சட்டம் 1786கள்ல கொண்டு வராங்க. இப்ப தலைமை ஆளுநராக காரன்வாலிஸ் என்பவர் பதவியேற்கிறார். இவர் பதவியேற்ற உடனே பார்க்கிறாரு, நம்ம என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் இந்த ஆலோசனை குழு வந்து நிராகரித்து கொண்டே இருக்கிறது. இதை மாற்றணும் அப்படின்னா ஆலோசனை குழுவினுடைய முடிவுகளை எதிர்க்கக்கூடிய அதிகாரம் நமக்கு வர வேண்டும் அப்படின்றத யார்கிட்ட சொல்றாரு அப்படின்னா இங்கிலாந்து கவர்மெண்ட் கிட்ட சொல்றாரு. அவங்களும் அவருடைய கோரிக்கையை ஏற்று என்ன செய்றாங்க, ஆலோசனை குழுவினுடைய முடிவுகளை எதிர்க்கக்கூடிய அதிகாரம் தலைமை ஆளுநருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி முதன் முதலாக சொல்றாங்க பிட்டிந்திய திருத்த சட்டத்துல. இதன் மூலமாக காரன்வாலிஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு மிகுந்த அதிகாரம் கொண்ட முதல் தலைமை ஆளுநராக பதவியேற்கிறார். சரிங்களா? காரன்வாலிஸ் ஒரு மிகுந்த அதிகாரங்களோடு தலைமை ஆளுநராக பதவியேற்கிறார். அது மட்டும் இல்லாம கமாண்டோ இன் சீஃப் அப்படின்ற அதிகாரமும் கமாண்டோ இன் சீஃப் என்ற பதவியும் எதோட இணைக்கிறாங்க அப்படின்னா தலைமை ஆளுநர்களோட பதவியோட இணைக்கிறாங்க. இராணுவத்தினுடைய தலைமை தளபதி என்ற பதவியை தலைமை ஆளுநர் பதவியோடு இணைக்கிறார்கள். எந்த சட்டத்துல? பிட்டிந்திய திருத்த சட்டத்தின் மூலமாக இணைக்கிறாங்க. இதன் மூலமாக கார்ன்வாலிஸ் அப்படின்றவர் ஒரு மிகுந்த அதிகாரம் கொண்ட முதல் தலைமை ஆளுநராக பதவியேற்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பட்டய சட்டத்தை கொண்டு வராங்க. 1793ல முதல் பட்டய சட்டம் அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா வணிக உரிமை, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட வணிக உரிமை மேலும் 20 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படுகிறது அப்படின்றத சொல்றாங்க. ஒவ்வொரு 20 வருஷத்துக்கு ஒரு தடவையும் இந்த மாதிரி ஒவ்வொரு பட்டய சட்டங்களை இயற்றிக்கொண்டே வருவார்கள். அந்த பட்டய சட்டத்தினுடைய முடிவுல என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவேளை அவங்க வணிக உரிமை உங்களுக்கு இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அன்றோடு அவங்க ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி என்ன செஞ்சிடணும், அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்றத சொல்றாங்க. பட்டய சட்டம் அப்படின்றது உங்களுக்கான ஒரு குத்தகை முறை தான். 20 ஆண்டுகளுக்கு நீங்க இந்தியாவில் வணிகம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற அந்த வணிக உரிமையை கொடுக்கக்கூடிய சட்டம் தான் பட்டய சட்டம். முதல் பட்டய சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 1793கள்ல கொண்டு வராங்க. இந்த பட்டய சட்டத்தின் மூலமாக கவர்னர் ஜெனரலுடைய அதிகாரத்தை இன்னும் அதிகரிக்கிறாங்க. கவர்னர் ஜெனரலுடைய அதிகாரத்தை இன்னும் அதிகரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஒரு தடையற்ற வணிகத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்றத முதன் முதலா சொல்றாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தடையற்ற வணிகத்தில் ஈடுபடக்கூடாது. என்ன காரணத்தினால இதை சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, ஒழுங்குமுறை சட்டம் அது நடக்கிறதுக்கு முன்னாடி 1770கள்லயே வங்காளத்துல ஒரு பெரும் பஞ்சம், வங்காளத்தின் பெரும் பஞ்சம் 1770கள்ல நடைபெறுது. அதன் தொடர்ச்சியாக நிறைய பஞ்சங்கள் ஏற்படுது. சாலிசா பஞ்சம், இந்த மாதிரி நிறைய பஞ்சங்கள் ஏற்படுகிறது. இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, எவ்வளவு பொருளாதார சீர்கேடுகள் நடந்தாலும் தடையற்ற வணிகம் என்பதை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி மேற்கொள்கிறது. அதனால என்ன சொல்றாங்க, முதன் முதல்ல பட்டய சட்டத்தின் மூலமாக தடையற்ற வணிகத்தில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஈடுபடக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இரண்டாவது பட்டய சட்டம் 1813கள்ல கொண்டு வந்திருப்பாங்க. இரண்டாவது பட்டய சட்டம் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? 1813கள்ல கொண்டு வரப்பட்ட பட்டய சட்டத்தை பத்தி பார்ப்போம். முதல்ல இந்த பட்டய சட்டத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, 20 ஆண்டுகளுக்கு மறுபடியும் அதனுடைய வணிக உரிமை அப்படின்றது நீட்டிக்கப்படுகிறது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட வணிக உரிமையை நீட்டிக்கிறாங்க. ஏகபோக வர்த்தகத்தை முடிவுக்கு கொண்டு வராங்க. ஆங்கிலேயர்கள் மட்டும்தான் அந்த காலகட்டங்கள்ல என்ன பண்றாங்க, இந்தியா முழுக்க வணிகம் செய்பவர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய ஏகபோக வர்த்தகம், அந்த வர்த்தகத்தை முடிவுக்கு கொண்டு வராங்க. அப்ப அந்த வர்த்தகத்தை முடிவுக்கு கொண்டு வரும்போது 2 எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்க. தேயிலை வணிகத்தை முழுமையாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம், அதே மாதிரி சீனாவுடனான வணிகத்தையும் நீங்களே பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 எக்ஸப்ஷன் மட்டும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி கல்விக்காக, இந்தியர்களோட கல்விக்காக ஆண்டுதோறும் நீங்கள் 1 லட்சம் ரூபாயை செலவு செய்ய வேண்டும் அப்படின்றதை சொல்றாங்க. வியாபாரிகளும் மத போதகர்களும் இந்தியாவிற்கு வருகை தரலாம். ஆங்கிலேயர்கள் மட்டும்தான் இனிமேல் வியாபாரம் செய்யணும் கிடையாது. இந்தியாவில் ஆங்கில வியாபாரிகள் யாருனாலும் வந்து வணிகம் செய்யலாம் அப்படின்றத சொல்லிட்டு வியாபாரிகளும் மத போதகர்களும் வரலாம், ஆனா உங்களுடைய வருகையை கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கட்டுப்பாட்டு வாரியம் அப்படின்றது எப்போ உருவாக்கப்பட்டிருக்கும்? 6 உறுப்பினர்களை கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் பிட்டிந்திய சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இது வந்து அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். இதுதான் கட்டுப்பாட்டு வாரியம். அந்த கட்டுப்பாட்டு வாரியத்துல நீங்கள் 2 பேரும் தங்களுடைய வருகையை பதிவு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இந்தியாவிலிருந்து பெறக்கூடிய வருமானத்தை எவ்வழியில் செலவு செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளை விதிக்கிறாங்க. யாருக்கு? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு விதிக்கிறாங்க. அதே மாதிரி இராணுவ செலவுக்கான உச்ச வரம்பு அப்படின்றது நிர்ணயிக்கப்படுகிறது. இராணுவத்துக்கான செலவு இவ்வளவுதான் செலவு பண்ணணும், இவ்வளவுதான் பண்ணணும், அதை தாண்டி அதிகமாக பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க. அரசு பணி மற்றும் இராணுவ பணிகள் உருவாக்கப்பட்டு அந்த பணிகளுக்கான பயிற்சி மையங்களை உருவாக்கப்படுகிறது. சரிங்களா? அரசு பணி மற்றும் இராணுவ பணிகளுக்கான பயிற்சி மையங்கள் உருவாக்கப்படுகிறது. கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. 1793 பட்டய சட்டங்கள்ல கிறிஸ்துவ அமைப்புகள் அனுமதி கேட்கும் போது அதை மறுத்துருவாங்க. இப்ப 1813 பட்டய சட்டங்களை கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து 1833 பட்டய சட்டம். அந்த பட்டய சட்டத்தில் என்ன சொல்றாங்க? அதுலயும் 20 ஆண்டுகளுக்கான வணிக உரிமை அப்படின்றது முதல்ல நீட்டிக்கிறாங்க. கிரே பிரபு என்பவர் இங்கிலாந்தினுடைய பிரதமராக இருப்பாரு. அவருடைய ஆட்சி காலகட்டத்துல 1832 சீர்திருத்த சட்டம் என்பதை கொண்டு வருவார். 1832 சீர்திருத்த சட்டம் என்பதை கொண்டு வருகிறார். அந்த சீர்திருத்த சட்டத்தை மையமாக வைத்துதான் 1833 பட்டய சட்டமே உருவாக்கப்படுகிறது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வங்காளத்தினுடைய கவர்னர் ஜெனரல் என்ற பதவியை இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் என்று மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி இதுல சொல்றாங்க. 1833 பட்டய சட்டங்கள்ல கொண்டு வராங்க. அப்படி இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரலான முதல் பிரபு யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் என்பவர் தான் முதல் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சொல்றாங்க. ஆலோசனை குழுவினுடைய உறுப்பினர்களோட எண்ணிக்கையை மறுபடியும் உயர்த்துறாங்க. நான்காவதாக சட்ட உறுப்பினர் என்ற ஒரு பதவியை உருவாக்கி முதல் சட்ட உறுப்பினராக மெக்காலே என்பவரை நியமனம் செய்கிறார்கள். இப்ப இந்த ஆலோசனை குழு எப்போ உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா ஒழுங்குமுறை சட்டத்திலே உருவாக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த ஒழுங்குமுறை சட்டத்துல உருவாக்கப்பட்ட ஆலோசனை குழுல 4 பேர் இருப்பாங்க. இவங்களோட அதிகாரம் அப்படின்றது அதிகமா இருக்கும். அந்த அதிகாரத்தை குறைப்பதற்காக பிட்டிந்திய சட்டத்துல இவங்களோட எண்ணிக்கையை 3 நபர்களா மாத்தி இருந்திருப்பாங்க. இருந்தாலும் அவங்களோட அதிகாரம் அப்படின்றது குறையலை அப்படின்றதுனால திருத்த சட்டத்துல என்ன பண்ணுவாங்க, தலைமை ஆளுநர் ஆலோசனை குழுவினுடைய முடிவுகளை எதிர்க்கலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்படி அந்த கொண்டு வரப்பட்ட ஆலோசனை குழுவில் நான்காவதாக ஒரு உறுப்பினர் கேட்கிறாங்க. அவங்க தான் சட்ட உறுப்பினர் மெக்காலே என்பவர் நியமிக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஆட்சி மொழியாக ஆங்கிலம் என்பதை கொண்டு வராங்க. ஆட்சி மொழி அதுக்கு முன்னாடி என்னவா இருக்கும், பாரசீக மொழி வந்து ஆட்சி மொழியா இருந்திருக்கும். மெக்காலே வந்ததுக்கு அப்புறம் ஆங்கில மொழியை வந்து ஆட்சி மொழியாக அறிவிக்கிறார். சரிங்களா? அதை பரிந்துரை செய்து அதை மாற்றம் செய்கிறார். 1833 இந்த பட்டய சட்டத்தின்படி இந்திய குடிமை பணி உருவாக்கப்படுகிறது. IAS அந்த பணி வந்து உருவாக்கப்படுகிறது. அப்போ வந்து ICS அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணி வந்து இந்திய குடிமை பணி அப்படின்றது உருவாக்கப்பட்டு தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த முறையை உருவாக்குறாங்க. ஆனா இது வெற்றிகரமாக செயல்பட்டது அப்படின்றது கடைசி பட்டய சட்டமான 1853 பட்டய சட்டங்கள்ல தான் இது வெற்றிகரமாக செயல்பட்டுப்பட்டிருக்கும். சரி, இது தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த முறை அப்படின்றது 1853 பட்டய சட்டங்கள்ல தான் சரியாக செயல்பட்டிருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இப்போ 1853 பட்டய சட்டத்தை பற்றி பார்ப்போம். அதுதான் ஆங்கிலேய காலகட்டத்தில், அதாவது கிழக்கிந்திய கம்பெனியினுடைய காலகட்டத்தில் வெளியிடப்பட்ட கடைசி பட்டய சட்டம் அப்படின்னு சொல்லி 1853 பட்டய சட்டத்தை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை பார்க்கலாம். கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஆட்சி காலகட்டத்தில் கடைசியாக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் 1853 பட்டய சட்டம். நம்ம கடைசி பட்டய சட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அப்ப ஒவ்வொரு பட்டய சட்டத்திலையும் 20 ஆண்டு காலம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய நீட்டிப்பு முறையை கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டய சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாடாளுமன்றம் விரும்பும் வரைக்கும் நீங்கள் ஆட்சி செய்யலாம் இந்தியாவை அப்படின்னு சொல்றாங்க. எந்த நாடாளுமன்றம்? இங்கிலாந்தினுடைய நாடாளுமன்றம். சரிங்களா? அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாராளுமன்ற முறை அப்படின்றது உருவாக்கப்படுகிறது. பாராளுமன்ற முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்திய கவர்னர் ஜெனரல் என்பவர் தான் இப்ப ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரா? இந்திய கவர்னர் ஜெனரல் என்பவர் இந்தியாவை ஆட்சி செஞ்சு கொண்டிருக்காரு. அவருக்கு உதவி செய்வதற்காக ஆலோசனை குழு உருவாக்கப்பட்டது. எப்போது உருவாக்கப்பட்டது? ஒழுங்குமுறை சட்டத்தின் போது உருவாக்கப்பட்டது. இதனுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை ஒவ்வொரு பட்டய சட்டத்திலையும் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். கடைசி பார்க்கும்போது நான்காவதாக ஒரு உறுப்பினர் நியமிக்கப்பட்டார். அவர் தான் மெக்கலே என்பவர். இப்ப 4 உறுப்பினர்கள் இருக்காங்க. ஓகேவா? இவங்களோட சேர்த்து 6 உறுப்பினர்களை புதுசா நியமனம் செய்கிறார்கள். சரிங்களா? இந்த 6 உறுப்பினர்கள்ல 4 உறுப்பினர்கள், இந்த 6 உறுப்பினர்கள்ல 4 உறுப்பினர்கள் சென்னை, பம்பாய், வங்காளம், ஆக்ரா போன்ற பகுதிகளில் இருந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. சரிங்களா? 4 உறுப்பினர்கள்ல இருந்து இங்க இருந்து என்ன இருக்காங்க? சென்னை, பம்பாய், வங்காளம், ஆக்ரா. அப்ப மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க? 10 பேர் இருக்காங்க. இப்ப இவங்க தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிர்வாக ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது யார் அப்படின்னா ஆலோசனை குழு. இவங்க யாருக்கு கீழே இருப்பாங்க? இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரல் கீழே இருப்பாங்க. இப்ப இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரல் என்ற பதவி எதுல இருந்து எடுக்க மாற்றப்பட்டிருக்கும்? வங்காள கவர்னர் ஜெனரலை தான் நம்ம இந்திய கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சொல்லி மாத்தி இருந்திருப்பாங்க. அப்போ வங்காளத்துக்கென்று தனி ஆளுநர் முறை அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? வங்காளத்துக்கென்று ஒரு தனி ஆளுநர் அப்படின்றது பட்டய சட்டம் 1853 உருவாக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம டி மெக்கலே அப்படின்றவர் வந்திருந்திருப்பாரு. 1833 சட்ட உறுப்பினராக வந்திருந்திருப்பாரு. அவர் 1854 என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பரிந்துரையை வைக்கிறாங்க. பொது தேர்வு முறை அப்படின்றத முன்வைக்கிறாங்க. பொது தேர்வு முறை, நம்ம குடிமை பணிக்கான ஒரு தேர்வு முறை அப்படின்றது எப்போ உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா 1833களில் உருவாக்கப்பட்டிருக்கும். அது பொது தேர்வு முறையா எப்போது மாறி இருக்கும் அப்படின்னா 1853 பட்டய சட்டத்துல மெக்காலே குழுவினுடைய பரிந்துரை 1854 தான் பொது தேர்வு முறை அப்படின்றத கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா 1857களில் பெரும்புரட்சி அப்படின்றது நடைபெறுது. இந்த பெரும்புரட்சி அப்போ கிழக்கிந்திய கம்பெனி இங்கிலாந்து அரசிடமிருந்து நிறைய படைகள் மற்றும் செல்வங்களை வாங்குவாங்க. அதை தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கிலாந்து இதுவரை கிழக்கிந்திய கம்பெனியின் மூலமாக இந்தியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப நேரடியாக இங்கிலாந்து அப்படின்றது ஆட்சி செய்ய வருது. விக்டோரியா மகாராணி என்பவர்கள் முதல் முதல்ல ஆட்சி செய்வாங்க. அதப்பதான் நமக்கு நிறைய அரசு சட்டங்கள் வெளியிடுவாங்க. 1858 முதல் இந்திய அரசு சட்டம் என்பதை வெளியிடுகிறார்கள். ஓகேங்களா? இதை தொடர்ந்து நிறைய கவுன்சில் சட்டம் வரும், மின்டோ மார்லி சட்டம், இதெல்லாம் முக்கியமான சட்டங்கள்லாம் வரும். தொடர்ந்து நம்ம பார்ப்போம். இன்னைக்கான டாபிக் முடிஞ்சது. நாளைக்கு நாம இங்கிலாந்து ஆட்சி காலகட்டத்தில் வெளியிடப்பட்ட சட்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம வரிசையா பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம். இலக்கை அடையும் வரை. Thank you.
Bala study circle subscribe பண்ணுங்க.